Hello viewers, welcome to Jungle Database. இது காடுகளின் முழுமையான தரவுத்தளம்.
இந்த மூணாறு சீரீஸ்ல இதுக்கு முன்னால நான் அப்லோட் பண்ண பார்ட் 1 வீடியோல நம்ம உடுமலையிலேருந்து கிளம்பி வர வழியில கிட்டத்தட்ட 40 கிலோமீட்டர்கள் அடர்ந்த காடுகள் வழியா நம்ம பயணம் செஞ்சோம். வர வழியில தூவானம் அருவியும் அதுக்குண்டான ட்ரெக்கிங் எப்படி போறது அப்படின்றதுக்கு உண்டான முழு விவரமும் அந்த வீடியோல ரொம்ப அற்புதமாவே வந்திருந்தது. அந்த வீடியோவை கரெக்டா நான் இந்த கரிமுட்டி ஃபால்ஸ் பக்கத்துல வந்து முடிச்சிருப்பேன். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்காக அந்த வீடியோட லிங்கை இங்க நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் என் ஸ்கிரீன்லையும் ஆட் பண்றேன், கட்டாயமா போய் பாருங்க. இந்த வீடியோ அதனுடைய தொடர்ச்சி. இதுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இப்ப நம்ம இருக்கிற இந்த கரிமுட்டி வாட்டர் ஃபால்ஸ்ல இருந்து இங்கிருந்து சந்தனத்திற்கு மிக மிக புகழ்பெற்ற தென்னிந்தியாவில் சந்தன மரங்கள் இருக்கக்கூடிய ஒரே இடமான மறையூர் வழியா நம்ம கிட்டத்தட்ட 15 கிலோமீட்டர் ஒரு ரோட் டிரைவ் போக போறாங்க. போற வழிகள் எல்லாமே ரொம்ப அற்புதமா எங்கேயுமே காண கிடைக்காத சந்தன மரங்கள் இந்த ரோடுகள்ல ரெண்டு மரங்களையும் நம்மளால பார்க்க முடியும். நான் ஒரு மிகப்பெரிய இயற்கை ரசிகன் அப்படின்றனால நம்மளுடைய Jungle Database சேனல்ல இயற்கை சார்ந்த ஏகப்பட்ட இடங்களை அதை நம்ம ஆராதிச்சுட்டு வரோம். நீங்களும் என்னை போல் ஒரு இயற்கை ஆர்வலராக இருந்தீங்கன்னாக்கா இந்த சேனல் உங்களுக்கானதே. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நிச்சயமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. என்னை போல் உங்களை போல் இருக்கக்கூடிய எல்லா இயற்கை ஆர்வலர்களுக்கும் நம்மளுடைய சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சு யூடியூப்ல முதல் முறையா இந்த மறையூர் பக்கத்தில் இருக்க சந்தன காடுகளை எக்ஸ்ப்ளோர் பண்ண போறது நம்ம தான் நினைக்கிறேன். ஸோ தொடர்ந்து இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நிச்சயமா நீங்களும் என்னுடன் ஒரு பயணம் செஞ்சுட்டு வந்த ஒரு அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும்னு நான் நம்புறேன். இன்னும் நம்ம இதே சாலையில ஒரு 5 கிலோமீட்டர் நம்ம பயணம் செஞ்சோம்னா மறையூரை சென்று அடைய முடியும். அங்கிருந்து இடதுபுறமா திரும்பினா நம்ம காந்தலூர் போகலாம். அங்கிருந்து நேரா போனோம்னா ஒரு 40 கிலோமீட்டர் தாண்டி நம்மளால மூணாறு சென்று அடைய முடியும்.
இந்த இடத்துல குறிப்பா பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட ரெசார்ட்ஸ் இருக்குது. ஏன்னா இது பக்கத்துலேயே இந்த மறையூர் காடுகள், அதுவும் இல்லாம ஏகப்பட்ட அருவிகள் இருக்கனால மலையாளத்துல வந்து வெள்ளச்சாட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க அருவியை. நிறைய காட்டேஜஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாம நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மறையூருக்கு பக்கத்துல தான் இன்னுமே சந்தன மரங்கள் வளரக்கூடிய பகுதி இருக்குது. அது எல்லாமே பாதுகாப்பு காரணமா எல்லா இடத்துலயும் தடுப்பு வேலி போட்டிருப்பாங்க. நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கிறது தான் மறையூர் சந்தனம் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. சந்தன மரங்களுக்கும் சந்தனம் தயாரிக்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான இடம். அந்த மறையூருடைய மெயின் ஜங்ஷன்ல தான் இப்ப நான் இருக்கிறேன். நீங்க ஒருவேளை மூணார் போறீங்க அப்படின்னாக்க இந்த அடர்ந்த வனப்பகுதியை நீங்க தாண்டினதுக்கு அப்புறமா உங்களுக்கு ஷாப்பிங் பண்றதுக்கோ இல்ல சாப்பிடணும் இல்ல வேற ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கினாலும் இருக்கக்கூடிய ஒரே இடம் இந்த மறையூர். இந்த மறையூர் டவுன் பகுதியை நம்ம தாண்டின உடனே திரும்பவும் நம்ம ஒரு சின்ன வனப்பகுதிக்குள்ள நுழைஞ்சிருவோம். அங்கதான் நான் ஏற்கனவே சொன்ன சந்தன மரங்கள் எல்லாமே வாழக்கூடிய பகுதி இருக்குது. நீங்க இப்ப பாக்குறது எல்லா சாலைகளையும் இரு மரங்களையும் இருக்கக்கூடிய மரங்கள் கிடையாது. நீங்க இப்ப பாத்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே முழுக்க முழுக்க சந்தன மரங்கள். அதனாலதான் பாருங்க ரெண்டு பக்கமுமே வேலி அடைச்சு யாருமே உள்ள புகா வண்ணம் ரெண்டு பக்கமுமே வேலி அடைச்சு வச்சிருக்காங்க. தற்காலத்திலையும் இப்ப நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்க இந்த காலத்திலையும் பாத்தீங்கன்னா இங்க சந்தன மரங்கள் உயிர்ப்போட இருக்குதுங்க. அதனாலதான் இந்த மறையூர் அப்படின்றது சந்தனத்திற்கும் சந்தனம் சார்ந்த எல்லா பொருட்களும் தயாரிக்கக்கூடிய ஒரு இடமா இந்த இடம் விளங்குது. நான் சொல்றது உண்மையாலுமே நீங்க நம்ப மாட்டீங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னால நான் கார் டிரைவிங் வரும்போது ஒரு சின்ன அருவியில என்னுடைய முகத்தை கழுவுனேன். உண்மையாகவே சொல்றேன், அந்த ஒரு தண்ணீர்ல எனக்கு சந்தன வாசனை அடிச்சுது. அந்த அளவுக்கு இங்க சந்தன மரங்கள் ரெண்டு பக்கத்துலயும் பிரம்மாண்டமா வளர்ந்துருக்குதுங்க. ஆனா இங்க பாத்தீங்கன்னா எங்கேயுமே வண்டியை நிறுத்துறதுக்கு அனுமதி கிடையாது. ஏன்னா சந்தன மரங்கள் ரொம்ப ரொம்ப விலை உயர்ந்தவை. அதனால எல்லா இடத்துலயுமே வந்து ஃபாரஸ்ட் செக் போஸ்ட் போட்டிருக்காங்க. சில நேரம் நம்ம வண்டிகளை கூட நிறுத்தி பூட்ல ஏதாவது எடுத்துட்டு போறோமான்ற அந்த சோதனை நடவடிக்கையும் இங்க ஒரு சாதாரண விஷயமா தான் இருக்குது. ஸோ சந்தனக்காடு அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இது எல்லாமே ஒரு காலத்துல சத்தியமங்கலம் பக்கத்துல இருந்திருக்கலாம் வீரப்பன் வாழ்ந்த போது. ஆனா இப்போ நம்மளுடைய தற்காலத்துல நம்ம பார்க்கக்கூடிய வாய்ப்பு இன்னைக்கு நமக்கு கிடைச்சிருக்குது. அதுவும் இந்த சந்தன மரங்கள் பாத்தீங்கன்னா ஏதோ 1 ஏக்கர் 2 ஏக்கர் கிடையாதுங்க. கிட்டத்தட்ட 15 கிலோமீட்டர் நம்ம டிரைவ் பண்ற இந்த முழுக்க முழுக்க இந்த ரோடுகள் எல்லாமே ரெண்டு பக்கத்துலயும் சந்தன மரங்கள் நீக்கமர நிறைஞ்சிருக்குதுங்க.
ஆனா அங்கங்க நிறைய கட்டைகளும் அது பாட்டுக்கு விழுந்து கிடக்குது. அதெல்லாம் எப்படி எடுப்பாங்க? அதாவது எனக்கு என்னன்னா, அந்த வேலிக்கு உள்ள இருக்கிறது எல்லாமே சந்தன மரங்களா, இல்ல உள்ள வந்து நிறைய மரங்கள் இருக்கனால இப்படி வேலி அமைச்சிருக்காங்களான்னு தெரியல. நீங்க இருக்கக்கூடிய உள்ளூர்வாசிகளை கேட்டா தெரியும். எந்த அளவுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் பண்ணியிருக்காங்க பாருங்க. இதுல இன்னொரு அற்புதமான விஷயம் என்னன்னா, இந்த சாலை முடிஞ்சிருந்தோடனே அடுத்தது வந்து மூணாருடைய தேயிலை தோட்டங்கள் எல்லாமே தொடங்கிரும். ஸோ வாழ்நாளில் உங்களுக்கு நேரம் இருந்தால் நிச்சயமா இந்த மறையூர் மூணார் சாலையில ஒரு பயணம் செஞ்சு பாருங்க. உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கும். இந்த பாருங்க, இங்கேயே பாருங்க, மறையூர் சாண்டில் சீட்லெஸ் ஃபார் சேல் அப்படின்னு வச்சிருக்காங்க. இங்க வந்து விற்பனைக்கும் வச்சிருக்கிறாங்க. ஸோ இதே ரோட்ல இன்னும் வந்து ஒரு 15 கிலோமீட்டர் நம்ம பயணம் செஞ்சா லக்கம் வாட்டர் ஃபால்ஸ் அப்படின்னு ஒரு அற்புதமான ஒரு நீர்வீழ்ச்சி வரும். நம்மளுடைய Jungle Database சேனல்ல நாங்கள் ஏற்கனவே அந்த நீர்வீழ்ச்சிக்கு போய் அதுக்காகவே தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோடைய லிங்கையும் இங்கே நான் டிஸ்கிரிப்ஷன்ல தரேன். அங்கிருந்து 30 கிலோமீட்டர் நாம பயணம் செஞ்சோம்னா இரவிக்குளம் நேஷனல் பார்க், அதாவது தமிழ்நாட்டுடைய மாநில சின்னமான வரையாடுகளை பார்க்கறதுக்கு பிரத்யேகமாக இருக்கக்கூடிய ஒரு இடம்தான் இரவிக்குளம் நேஷனல் பார்க். அதை நம்ம தாண்டினதுக்கு அப்புறமா அங்கிருந்து 20 கிலோமீட்டர் தூரத்துல நம்ம மூணாரை சென்று அடையலாம். ஒருவேளை இந்த மண் வளத்துக்கும் இங்க இருக்கக்கூடிய நீர் வளத்துக்கும் இங்க தான் வளரும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட நம்ம வந்து மூணாருக்கு பக்கத்துல இருக்கோம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இங்க இருந்து வெறும் 30 கிலோமீட்டர்ல தான் மூணார் இருக்குதுங்க. இன்னும் கொஞ்சம் தூரத்துல எனக்கு ரோட்டுக்கு அருகாமலேயே ஒரு மிகப்பெரிய அருவி ஒண்ணு இருக்குதுங்க. நான் கடைசியா வந்திருக்கும் போது பார்த்தேன். ஆனா அது எந்த இடம் தான் எனக்கு கரெக்டா தெரியல. ஒருவேளை அது பக்கத்துல நம்ம நெருங்கிட்டோமானும் இருக்கலாம். இப்படியே போயிட்டு இருக்கோம். ஒரு சின்ன வளைவுல சாலைக்கு ரொம்ப பக்கத்திலேயே, ரொம்ப பெருசு கிடையாதுங்க, பட் ஓரளவு நல்லாவே இருக்கும் அந்த அருவி. இதோ வந்துருச்சுங்க. இதுதான் நான் எதிர்பார்த்தது. இந்த அருவி தான். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, அற்புதமா இருக்குங்க சார். இந்த ஒரு அழகான அருவியை பார்த்துட்டு நம்ம பக்கத்துல போய் பார்க்கலாம்னா ரொம்பவே தப்பாயிடும். நம்ம இப்ப வந்த வழி இதுதான். இங்க இருந்து நான் இப்ப இதுக்கு முன்னால காமிச்ச அந்த அழகான மறையூர்ல இருக்கக்கூடிய ஒரு அருவியை பார்க்கறதுக்கு நம்ம போய்கிட்டு இருக்கோம். அந்த இடங்களை பாருங்க. மேல வந்து ரப்பர் தோட்டம், அதுக்கு கீழே ஒரு அருவி, உள்ளுக்குள்ள நிறைய சந்தன மரம்னு ஒரு வாசனை மிக்க இடமா இந்த இடம் இருக்குது.
அருவியோடைய சத்தம் உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். என்ன ஒண்ணு, இந்த மாதிரி இடங்கள்ல அட்டை பூச்சிகள் நிறைய இருக்கும். நம்ம இப்ப இருக்கிறது இந்த மறையூர் சந்தன காட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பெயரிடப்படாத ஒரு அழகான அருவி. எவ்வளவு அற்புதமா இருக்கு பாருங்க. ஆஹா, அற்புதம். எங்கிருந்தோ மலை செடி கொடிகளுக்கு நடுவுல பூந்து இப்போ இந்த இடத்துல நமக்கு அற்புதமான அருவியா நம்ம காட்சிக்கு குளுமையா இருக்குதுங்க. மேலேயும் பாருங்க, இதுக்கு பக்கத்திலேயே குடியிருப்புகள் இருக்குது. இதுக்கு பக்கத்திலேயே நிறைய குடியிருப்புகளும் மேல வந்து ரப்பர் தோட்டங்களையும் பார்க்க முடியுது. காலநிலை பாருங்க, இன்னைக்கு எவ்வளவு அற்புதமா இருக்குன்னு வானம். சொர்க்கங்க உண்மையாலுமே. மூணாறுனா சும்மாவா? போன இடத்துல இதே இடத்துலதான் நான் வந்து போன தடவை முகத்தை கழுவி பார்த்தேன். உண்மையாலுமே எனக்கு வந்து அந்த நீர்ல வந்து ஒரு சந்தன வாசனை அடிச்சுது. ஆனா இப்ப வந்து மழை பெஞ்சு இது காட்டாருவி மாதிரி ஓடுறதுனால எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியாது. ஸோ தூரத்துல நீங்க பாக்குற அந்த மலை முகடுகள், அந்த மேல இருக்கக்கூடிய அந்த அற்புதமான அந்த காட்சிகள் எல்லாமே காந்தலூர் பகுதியை சேர்ந்தவை. மேல பாருங்க, மேல பாருங்க, அப்பா என்னங்க இது மேல, டேங்கப்பா அவ்வளவு அற்புதமா இருக்கு. போற இடங்கள் எல்லாமே அருவிகளா இருக்குதுங்க. ஏன்னா எல்லா இடத்துலயும் மழை பெஞ்சு காட்டாறு மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு. எதை பாக்குறது எதை விடுறதுன்னே தெரியலைங்க உண்மையாலுமே. சோ இந்த இடத்துல பாருங்க, இதனுடைய நதி மூலம்னு சொல்லுவாங்க. அது வந்து மேலேருந்து வருது. இந்த இடத்துல இருந்து புறப்படுற நீர் இப்ப இந்த இடத்துக்கு வந்து சேருது. அதை நான் கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுறேன். ஸோ மலையில எங்கெங்க வந்து நீர் வருவதற்கு வாய்ப்பு இருக்குதோ எல்லா இடங்களுமே இப்போ வந்து நீர்வீழ்ச்சி ஆயிடுச்சுங்க. அதுதான் வந்து இந்த மாதிரி மழை காலங்கள்ல இந்த மாதிரி மலைப்பகுதிகளுக்கு வரணும் அப்படிங்கிறது. ஆனா பெருமழை காலங்கள்ல வரக்கூடாது. இந்த மாதிரி மிதமான சாரல்கள், இந்த மாதிரி ஒரு அருமையான கிளைமேட்ல நீங்க வந்தீங்கன்னா உண்மையாலுமே உங்களுக்கு ஒரு அற்புதமான அனுபவம் கிடைக்கணும் அப்படின்றதுல எல்லளவும் சந்தேகம் கிடையாது.
இன்னைக்கு வந்து பெரிய வந்து ஒரு பிளஸ்ஸே பார்த்தீங்கன்னா இந்த அற்புதமான காலநிலை. வானம் பாருங்க எவ்வளோ அழகா மேகமூட்டத்துடன் அவ்வளோ அற்புதமா இருக்குது. மழை பொழிவில்லை, ஆனா மேகமூட்டத்துடன் அவ்வளோ ஒரு அற்புதமான காலநிலை இங்க நிலவிக்கிட்டு இருக்குது. எனக்கு பக்கத்துல திரும்பவும் ஒரு அழகான அருவி வருதுங்க. இதுக்கெல்லாம் என்ன பேருன்னே எனக்கு தெரியல. ஆனா எல்லா இடங்களும் திரும்பக்கூடிய எல்லா திசைகள்லையும் அருவிகளா தான் இருக்குது. மழைக்காலங்கள்ல மூணாறு வருது ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்குதுங்க. எல்லா இடங்கள்லயும் நீரோட்டம் இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம வந்து சம்மர்ல வந்தோம்னா இப்படி ஒரு அருவி இங்க இருக்குன்றதே தெரியாத அளவுக்கு இருக்கும். ஆனா வருஷத்துல இந்த மழைக்காலம் அப்படின்னாலும் இந்த வழித்தடத்தை வந்து இன்னும் அழியாம பேணி பாதுகாக்கிறாங்க பாத்தீங்களா, அது உண்மையாலுமே பெரிய விஷயம். ஓகே, ஸோ இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, கரெக்டா அந்த தேயிலை தோட்டத்துடைய தொடக்க பகுதியில தான் நம்ம இருக்கோம். எனக்கு இடதுபுறம் ஒரு அழகான பள்ளத்தாக்கும், எனக்கு வலதுபுறம் அற்புதமான தேயிலை தோட்டங்களையும் என்னால இங்க இருந்து பார்க்க முடியுது. ஸோ இங்க வந்தோம்னா நமக்கு எல்லாமே கிடைச்சி போயிருங்க. இந்த ரோட்ல ஃபாரஸ்ட் ஃபீல் கிடைக்கும், வனம் இருக்குதுங்க, தேயிலை தோட்டங்கள் இருக்குது, குளிக்கிறதுக்கு அற்புதமான அருவிகள் இருக்குது, நல்ல காலநிலை இருக்குது, இல்லாததே கிடையாதுங்க இந்த மூணாரை பொறுத்த வரைக்கும். அதனாலதானோ என்னவோ தெரியல, ஆண்டு முழுவதும் லட்சக்கணக்கான டூரிஸ்டுகளால் ஈர்க்கப்படுற ஒரு அற்புதமான இடமா இந்த மூணாறு விளங்குது. மேல பாத்தீங்கன்னா ஒரு அருவி இருக்குது, இந்த பக்கம் அருவி இருக்குது. உண்மையாலுமே அருவி மயமா இருக்குதுங்க எல்லா இடத்துலயும், பிரம்மாண்டம். தென்னகத்திலேயே மிகவும் உயரமான மலை சிகரம் அப்படின்றது ஆனைமுடி. அந்த ஆனைமுடி மலை சிகரத்துக்கு பக்கத்துல தான் நம்ம இப்ப இங்க இருக்கோம். ரெண்டாவதா பாத்தீங்கன்னா நீலகிரி மலைத்தொடர்ல இருக்கக்கூடிய ஊட்டியில இருக்கக்கூடிய தொட்டபெட்டா. இதுல ஒரு சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, தொட்டபெட்டான்றது ஆனைமுடி சிகரத்தை விட வெறும் ஒரு 80 மீட்டர்கள் தான் உயரம் கம்மி. ஆனா நம்ம அழகா நம்மளுடைய வாகனத்திலேயே தொட்டபெட்டா மலை உச்சி வரைக்கும் போய் நம்மளால இயற்கையை தரிசிக்க முடியும். ஆனா ஆனைமுடி சிகரம் உயரமானதா இருந்தாலும் நம்மளால மேலே ஏறி அதை பார்க்க முடியாது. ஸோ இந்த இடத்துல நான் கொஞ்சம் ஸ்டாப் பண்றேன். இந்த இடத்த நான் என்னன்னு வர்ணிக்கிறதுனே தெரியலங்க, உண்மையாலுமே சொல்றேன். ஒரு பக்கம் பாருங்க, அப்படியே பச்சை தாம்பாளம் விரிச்ச மாதிரி அற்புதமான தேயிலை தோட்டங்கள். அதுக்கு மேல பாத்தீங்கன்னா பனிப்படர்ந்த அருமையான மலை முகடுகள், அங்கிருந்து பொங்கி வரக்கூடிய ஏகப்பட்ட நீர்வீழ்ச்சிகள், கீழே பாத்தீங்கன்னா ஆழமான பள்ளத்தாக்குகள், அந்த பள்ளத்தாக்குல ஓடக்கூடிய ஆறுகள்னு எல்லா விதமான இயற்கை அம்சங்களும் ஒருங்கே அமைஞ்சு இந்த இடம் பார்க்கறதுக்கு அவ்வளோ அற்புதமா இருக்குதுங்க.
ஸோ நானும் வந்து ஒரு ரைடர் தான். ஆனால் கொஞ்ச நாளாக வந்து இப்போ நான் ரைடு போகிறத கம்மி பண்ணிக்கிட்டேன். ரைடர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான மலைப்பாதை அப்படின்னாக்க இந்த மூணாறு டு உடுமலை வரக்கூடிய இந்த மலைப்பாதை. இந்த மாதிரி அழகு கொட்டி கிடஞ்சா யாருக்கு தாங்க பிடிக்காம போகும்? ஜஸ்ட் நீங்க சும்மா அப்படியே அந்த மூணாறு போற ரோட்ல உங்க வண்டி எடுத்துக்கிட்டு நீங்க அப்படியே ஒரு ரைடு வந்தாலே நம்ம மனசுல இருக்க கவலைகள் எல்லாமே ஒரு கணம் நிச்சயமா பறந்து போகுங்க. நிச்சயமா நம்ம மனசு வந்து ரிலாக்ஸ் ஆகும். இதெல்லாம் வந்து பெயரிடப்படாத காட்டாறுகள் எப்படி இருக்கு பாருங்க, அற்புதம், அற்புதத்தின் உச்சம். ஆனா அழகு எங்க இருக்கோ அங்கதான் ஆபத்தும் இருக்குங்க. இந்த மாதிரி தேயிலை தோட்டங்கள்ல, அதுவும் மூணார் பகுதிகளில் புலி, சிறுத்தை போன்ற அபாயகரமான விலங்குகளும், ஏன்னா பக்கத்திலேயே காடுகள் இருக்கனால உலா வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நிறைய வந்து சம்பவங்களும் இங்க நடந்திருக்குது. அதனால நீங்க வந்தீங்கன்னா இந்த மாதிரி சாலை மார்க்கங்கள்லயே இந்த அழகான இயற்கையை தரிசிச்சுக்குங்க. அதை விட்டுட்டு ஆஃப் ரோடிங், ஹிடன் பிளேஸ் அப்படின்னு தயவு செஞ்சு எங்கேயும் போய் ட்ரை பண்ணாதீங்க. அது நிச்சயமா ஆபத்துல போய் முடியறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. Dear Viewers, நான் இப்போ நிற்கிறது நம்மளுடைய மூணார் போற வழியில இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான இயற்கை எழில் கொஞ்சம் அற்புதமான ஒரு சின்ன வனப்பகுதி. நம்ம இவ்வளவு தூரம் வந்தது இந்த ரோடு தாங்க. இந்த சாலைக்கு, நான் வந்த சாலைக்கு வலதுபுறம் பார்த்தீங்கன்னா அழகான பச்சை பசேல்னு டீ எஸ்டேட்டுகளை நம்மளால பார்க்க முடியுது. இந்த இடங்கள் பூராவுமே. இதுக்கு அப்படியே எதிர்த்தாப்புறம் நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பள்ளத்தாக்கு மாதிரி தான் எனக்கு இவ்வளோ நேரம் காட்சி அளிச்சது. ஆனா அந்த பள்ளத்தாக்கு பக்கத்துல நான் வந்து பார்க்கும் பொழுது கீழே பாருங்க, பிரம்மாண்டமான காட்டாருங்க. அந்த சத்தம் வந்து உங்களுக்கு இங்க கேட்கும்னு நான் நினைக்கிறேன். நான் கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுறேன். ஒரு மிகப்பெரிய காட்டாறு வெள்ளம் பாஞ்சுக்கிட்டு இருக்குங்க. இது எல்லாமே ஃபாரஸ்ட் பகுதிகள். சரி, இது மட்டும் தானா அப்படின்னு கேட்டீங்கன்னா இது மட்டும் கிடையாது. இந்த காட்டாறுல இருந்து நான் அப்படியே கொஞ்சம் மேல அப்படியே மேல கொண்டு போனேன்னா அழகான மலை முகடுகள், அந்த மலைக்கு மேல அற்புதமான ஒரு அருவிங்க. இந்த பாகுபலி படத்துல காட்டுவாங்க பாருங்க, அந்த மாதிரி அந்த அருவி பாத்தீங்கன்னா ஏதோ ஆகாசத்துக்கு உள்ள இருக்குதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி இங்க பாருங்க எப்படி இருக்குதுன்ட்டுன்னு. பா, இது வந்து ஒரு சின்ன ஒரு 1%ங்க இங்க வரக்கூடிய மொத்த அருவிகளுடைய எண்ணிக்கையில. இந்த மாதிரி 100 அருவிகள் என்னால பார்க்க முடியுது இந்த மலைமுகடுகள்ல. எல்லா இடங்களிலும் எங்கெங்கெல்லாம் கேப் இருக்குதோ எல்லா இடங்களிலும் இங்க அருவிகள் இருக்குது. இப்ப நான் வந்து ஃபுல்லா ஜூம் அவுட் பண்ணி காட்டுறேன், அந்த அருவி எங்க இருக்குன்னு பாருங்க. நாங்க நிக்கிற இடம், நான் இங்க இருந்து இதை நான் ஷூட் பண்ணிட்டு இருக்கேன். இங்க இருந்து ஸோ இந்த இடத்த விட்டுட்டு போறதுக்கு எனக்கு மனசே இல்லைங்க. நம்ம இதுக்கு முன்னால இங்கிருந்து மறையூர்லேருந்து கிளம்பி வர வழிகள் ஃபுல்லாக சந்தன காடுகள் வழியா வந்து வர வழியில ஒரு பெரிய அருவியில நம்ம இருந்தோம். இப்போ கிட்டத்தட்ட மாலை 6 மணி ஆயிடுச்சு. அதனால நான் இங்க கொஞ்ச நேரம் டைம் பண்ணிட்டு இதுக்கப்புறமா இங்கிருந்து இரவு நேரத்துல இங்கிருந்து உடுமலை வழியா திரும்பவும் நான் வந்து பொள்ளாச்சி போக போறேன். இவ்வளவு மெனக்கிட்டு இவ்வளவு அற்புதமான இந்த இயற்கைகளை படம் பிடிச்சு காட்டுறது உங்களுடைய jungle database சேனல். எனக்கு அதுக்கு நீங்க ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நிச்சயமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. என்னை போல் உங்களை போல் இருக்கக்கூடிய எல்லா இயற்கை ஆர்வலர்களுக்கும் நம்மளுடைய சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை
இயற்கையை போற்றுவோம், இயற்கையை கொண்டாடுவோம், நாம் இயற்கையாகும் வரை. Thank you so much and thanks for வாட்சிங்.